அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு தலைப்புலையும் பார்த்துக்கிட்டு வந்துட்டுருக்குறோம். இப்போ பார்க்க போகிற தலைப்பு ஒரு வித்தியாசமான தலைப்பு. அது என்ன சாமி வித்தியாசமான தலைப்பு? செவ்வாய் தோஷமும் திருமண தடையும் தாமதமும். அது என்ன சாமி செவ்வாய் தோஷம்? செவ்வாய் தோஷம் இருக்கிறதுனால திருமணம் தடையாகுது, தாமதமாகுது அப்படின்றீங்களே அப்படின்னாக்க, ஃபஸ்ட்டு நம்ம செவ்வாய் தோஷம்னா என்னன்னு பார்ப்போமா? ஒரு சில பேருக்கு செவ்வாய் தோஷம்னா என்னன்னே தெரியாமல் செவ்வாய் தோஷம் இருந்தால் உயிர் போயிடும், செவ்வாய் தோஷம் உள்ளவங்க செவ்வாய் தோஷத்து பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும், செவ்வாய் தோஷம் இல்லாதவங்க செவ்வாய் தோஷம் இல்லாதவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்கணும், அப்படி இல்லைன்னா மரணம் மரணத்திற்கு ஒப்பான சம்பவங்கள் வந்துடும் அப்படின்னு பயமுறுத்துவாங்க. பயப்படவே வேண்டாம். செவ்வாய் தோஷம்னா பயப்படக்கூடிய அம்சம் எதுவும் இல்லை. என்ன சாமி எல்லாரும் பயமுறுத்துறாங்க, நீங்கள் மட்டும் ரிலாக்ஸாக இருங்கன்றீங்க. செவ்வாய் அப்படின்னா என்ன? இரத்தக்காரகன். ரத்தம் எதுக்கு? ஆணுக்கும் பெண்ணுக்கும் தாம்பத்தியம் வச்சுக்கக்கூடியது இரத்தக்காரகன். அப்ப செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களுக்கு தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். செவ்வாய் தோஷம் இல்லாதவங்களுக்கு தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபாடு குறைவாக இருக்கும். நம்ம ஆரம்ப காலகட்டங்களில் என்ன சொல்லுவோம்? கல்யாணம் ஆன விட்டு ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள் அப்படிம்போம். அப்போ தொண்ணூறு நாள். சரி, தொண்ணூறு நாள் கழிச்சு தாம்பத்தியமே வச்சுக்க மாட்டாங்களா? அது கிடையாது. செவ்வாய் தோஷம் உள்ளவங்க அடிக்கடி தாம்பத்தியம் வச்சுக்கணும்பாங்க. செவ்வாய் தோஷம் இல்லாதவங்க ஆல்டர்னேட்டிவ் டேஸு, ரெண்டு நாளைக்கு ஒரு ட்ரிப்பு, மூணு நாளைக்கு ஒரு ட்ரிப்பு, வாரத்துக்கு ஒரு ட்ரிப்பு, இது எல்லாமே போக ஈடுபாடு என்பது அவரவர்களின் தனிப்பட்ட முறையில் அந்த தாம்பத்திய எழுச்சி. அதற்கும் செவ்வாய் தோஷத்துக்கும் தொடர்புனா இது ஒன்று தான் தொடர்பு. அது உயிரை போக்குமா? உயிரை போக்காது. சரி, அப்போ ஏன் சாமி செவ்வாய் தோஷம் உள்ளவங்களுக்கு செவ்வாய் தோஷமும் செவ்வாய் தோஷம் இல்லாதவங்களுக்கு செவ்வாய் தோஷமும் இல்லாத ஜாதகத்தையும் சேர்க்கணும்? இப்போ ஒன்றும் இல்லை, தாம்பத்தியம் அப்படின்றது நாலு அறைக்குள்ளார நாலு செவுத்துக்குள்ளார நடக்கிறது. இது எப்போ வெளியில் வரும் அப்படின்னா, ரெண்டு பேருக்குள்ளார தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபாடு இல்லை அப்படின்னு சொன்னாக்க ஃபஸ்ட்டு வெறுப்பு உண்டாகும். பெண் விரும்பும்போது ஆணால் பரிபூர்ணத்துவம் பண்ண முடியாட்டிலும், ஆண் விரும்பும்போது பெண்ணால் பரிபூர்ணத்துவம் பண்ண முடியாட்டிலும் அந்த விருப்பு அப்படியே அக்குமுலேட் ஆகும், அது வெளியில் போகும். என்னப்பா கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறீங்க, மாப்பிள்ளை எப்போ பார்த்தாலும் இது பண்ணலையே அப்படின்னு போயிட்டு அம்மாட்ட சொல்லுவாங்க, அப்பாட்ட சொல்லுவாங்க, அவங்க வந்து கேட்பாங்க, இவங்க வந்து கேட்பாங்க, பஞ்சாயத்து வரும். இந்த பஞ்சாயத்து அப்படியே எக்ஸ்பேன்ஷன் ஆகும். எக்ஸ்பேன்ஷன் ஆகி மன பிரிவினைகளை கொண்டு விடும். இந்த பிரிவினை தான் பிரச்சனைகளை கொண்டு விடும். அப்போ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி செவ்வாய் தோஷம் உள்ளவங்களுக்கு செவ்வாய் தோஷம் உள்ளவங்களும், செவ்வாய் தோஷம் இல்லாதவங்களுக்கு செவ்வாய் தோஷம் இல்லாத பெண்களையும் கல்யாணம் பண்ணிட்டோம்னாக்க நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். சரி சாமி, செவ்வாய் தோஷம்னா என்ன? எந்தெந்த இடத்துல செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம், எந்தெந்த இடத்துல செவ்வாய் இருந்தால் விளக்கு? எப்பொழுதுமே நாணயம் அப்படின்னு சொன்னாக்க தலைன்னு ஒன்று உண்டுன்னா பூன்னு ஒன்று உண்டு.
அப்போ நல்லதுன்னு ஒன்று உண்டுன்னா கெட்டதுன்னு ஒன்று உண்டு, ஏற்றம் அப்படின்னு ஒன்று உண்டுன்னா இரக்கம் அப்படின்றது உண்டு. ரெண்டும் கலந்து தான் வாழ்க்கை. சரி, செவ்வாய் தோஷம்னா என்ன அப்படின்னு பார்ப்போம். லக்னம் தொட்டு ஒன்று, ராசி தொட்டு ரெண்டு, சுக்கிரன் தொட்டு செவ்வாய்கள் ஒன்றாம் இடம், ரெண்டாம் இடம், நாலாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம். நான் சாமி பத்தொன்பது அடிச்சு விட்டுட்டீங்க நீங்கள் பாட்டு. லக்னம் தொட்டும் பார்க்கணும் செவ்வாய் தோஷம், ராசி அப்படின்னா சந்திரன் தொட்டும் பார்க்கணும், அப்புறம் கலத்திரத்துக்கு திருமணத்திற்கு உண்டான கிரகம் அப்படின்றது சுக்கிரன், அவர் தொட்டும் தான் பார்க்கணும். ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, லக்னம் தொட்டு பார்ப்பாங்க. லக்னத்துக்கு ஒன்று ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல செவ்வாய் இருக்காரு, இது செவ்வாய் தோஷம் போட்டுருவாங்க ஒரே போடு. அப்படி பார்க்கக்கூடாது. சந்திரன் தொட்டு ராசி தொட்டும் பார்க்கணும், சுக்கிரனை தொட்டும் கலத்திரக்காரனான சுக்கிரனை தொட்டும் பார்க்கணும். அப்படி பார்த்தா தான் நமக்கு செவ்வாய் தோஷம் கிளியராக வரும். சரி சாமி, இப்போ செவ்வாய் தோஷம்னு சொல்லிட்டீங்க, லக்னம் ராசி சுக்கிரன் தொட்டு பார்த்துட்டீங்க. சரி சாமி, இதுக்கு ஏதாவது விதிவிலக்குன்னு ஏதாவது இருக்கா? கண்டிப்பாக விதிவிலக்குகள் உண்டு. சரி, அப்போ விதிவிலக்குகள்னால் செவ்வாய் எங்கெங்கே இருந்தால் தோஷம் கிடையாது, அதை கொஞ்சம் எனக்கு சொல்லுங்கள் சாமி அப்படின்னீங்கன்னா சொல்கிறேன், கேட்டுக்குங்க. செவ்வாயின் ஆட்சி வீடான மேஷம், அடுத்தது செவ்வாயோட இன்னொரு ஆட்சி வீடான விருச்சிகம், இது ரெண்டுக்கும் செவ்வாய் தான் அதிபதி. அப்ப அங்க செவ்வாய் இருந்து அதுவே லக்னமாக அமைந்தாலும், அதுவே சந்திரன் தொட்டு ஒன்று ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டாக இருந்தாலும், சுக்கிரன் தொட்டு ஒன்று ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னிரெண்டில் இருந்தாலும் செவ்வாய் தோஷம் விலக்கு. உங்கள் வீட்டில் உங்களுக்கு பவரா எனக்கு பவரா? அப்போ அவர் வீட்டில் அவருக்கு பவர். சரி, முடிஞ்சு போச்சு. ஓகே சாமி. அடுத்தது ரெண்டாவது இடம், செவ்வாய்க்கு உச்சம் கொடுத்த இடம் மகரம், நீச்சம் கொடுத்த இடம் கர்க்கடகம், அதாவது கடகம். கடகத்தில் செவ்வாய் நீச்ச நிலையை அடைகிறார், மகரத்தில் செவ்வாய் உச்ச நிலையை அடைகிறார். இந்த ரெண்டு இடத்திலும் செவ்வாய் இருந்து அது லக்னம் தொட்டு, அது ராசி தொட்டு, அது சுக்கிரன் தொட்டு ஒன்று ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல செவ்வாய் இருந்தாலும் sevvai dosham விலக்கு. ஓகே சாமி, ரொம்ப சந்தோஷம். அப்போ நானே இப்போ பார்த்துக்கலாம் போல இருக்கு, உங்கள்கிட்ட வர வேண்டிய அவசியமே இல்லை போல இருக்கே. வேண்டாம், உங்களுக்கு டவுட்டு பிரச்சனை அப்படின்னா மட்டும் ஜோசியர் அணுங்க. நம்ம என்ன டெய்லியாக போய் டாக்டரை பார்க்க போகிறோம்? டாக்டர் அங்கே கிளினிக் வச்சுருக்காரு, முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் போய் பார்க்க போகிறோம். நமக்கு உடல்நிலை எப்போ பாதிப்பு வருதோ அப்போ டாக்டரை போய் பார்க்குறோம். வக்கீல் எப்போ பார்ப்போம்? பிரச்சனை வந்தால் வக்கீலை பார்ப்போம். அதே மாதிரி உங்களுக்கு பிரச்சனை வரும்போது ஜோசியரை பார்த்தா போதுமா? போதும். சரி சாமி, அதுக்கு அடுத்தது உச்சம் நீச்சம் சொல்லிட்டீங்க, ஆட்சி சொல்லிட்டீங்க. அதுக்கு அடுத்தது செவ்வாய் எங்கெங்கே இருந்தா விளக்கு அப்படின்னு பார்த்தாக்க, செவ்வாய் ஆனவர் சூரிய பகவானின் வீட்டில் இருந்தால் விளக்கு.
சரி, அடுத்தது பாப கிரகங்களான ராகு, கேது மற்றும் சனி பகவான் கூட இருந்தாலும் விலக்கு. சூப்பர் சாமி. அப்ப சர்ப கிரகமான ராகு கூட செவ்வாய் சேர்ந்திருந்தால் செவ்வாய் தோஷம் விலக்கு. பாபகிரகமான கேது கூட சேர்ந்திருந்தால் விலக்கு. சூரிய பகவான் வீட்டிலான சிம்மத்தில் இருந்தால் விலக்கு. பாபகிரகமான சூரியன் கூட செவ்வாய் இருந்தாலும் விலக்கு. பாவகிரகமான சனி கூட செவ்வாய் இருந்தாலும் விலக்கு. ஓகே, சரி சாமி, வேற ஏதாவது தோஷத்துக்கு விலக்கு இருக்கா? இருக்கு. செவ்வாய் செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் மிருகசிருஷம் செவ்வாயோட நட்சத்திரம், அதே போல சித்திரை செவ்வாயோட நட்சத்திரம், அவிட்டம் செவ்வாயோட நட்சத்திரம். செவ்வாய் செவ்வாயுடைய நட்சத்திரம் வாங்கியிருந்தாலும் அது லக்னம் தொட்டு, அது ராசி தொட்டு, சுக்கிரன் தொட்டு ஒன்று ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னிரெண்டில் இருந்தாலும் விலக்கு. சரி சாமி, சூப்பர். அடுத்தது வேற ஏதாவது விலக்கு இருக்கா? இருக்கு. பிரகஸ்பதியான குரு செவ்வாயை பார்த்திருந்தாலும் விலக்கு. அது பிரகஸ்பதினா யாரு? குரு பகவான். குரு பகவானால் பார்க்கப்பட்ட செவ்வாயாக இருந்து அது லக்னம் தொட்டு ராசி தொட்டு மற்றும் சுக்கிரன் தொட்டு ஒன்று ரெண்டு நாலு ஏழு எட்டு பனிரெண்டில் இருந்தாலும் குருவால் செவ்வாய் பார்க்கப்பட்டிருந்தா அதுவும் விலக்கு. அப்ப தோஷம்னா என்ன, விலக்குனா என்ன, அப்ப எந்தெந்த ஜாதகத்தை எப்படி பொறுத்து போகலாம்? அதே போல திருமண பந்தத்துக்கும் செவ்வாய்க்கும் ஏதாவது மரணம் உண்டா? மரணத்துக்கும் செவ்வாய்க்கும் எந்த இதுவும் கிடையாது. மரணத்திற்கும் சனி பகவானுக்கும் மட்டும்தான் தொடர்பு உண்டு. ஆயுள் காரகன் சனி பகவான், அவருடைய திசையோ அவருடைய புக்தியோ நடக்கும்போது தான் அதுக்கு இதுக்கு உண்டு. செவ்வாய் தோஷத்தினால் திருமணம் கால தாமதமோ தடையும் தாமதமோ ஆகுதுன்னா பக்கத்தில் உள்ள உங்களுடைய ஜோசியத்தை கேளுங்க. இது செவ்வாய் தோஷம் விளக்கில் வருதா, இது பார்க்கலாமா பண்ணலாமான்ற கேளுங்க. கண்டிப்பாக அதுக்கும் எளிய பரிகாரம் உண்டு. என்ன சாமி எதை சொன்னாலும் ஒரு பரிகாரம் சொல்லிடுறீங்களே சாமி, எப்பொழுதுமே நல்லா புரிஞ்சுங்க. லாபம் அப்படின்னா நஷ்டம், நல்லது அப்படின்னா கெட்டது, சரணாகதி. சரி சாமி, எந்த கிரகத்திட்ட சரணாகதி அடைஞ்சா? சிம்பிளான பரிகாரம் சொல்றேன். சீர்காழிக்கு பக்கத்துல வைத்தீஸ்வரன் கோயில் அப்படின்ற ஒரு இடம் இருக்கு. அது நவகிரகங்கள்ல செவ்வாயுடைய தனி சன்னிதானம் கொண்ட கோயில். சரி, நான் அங்க போய் என்ன சாமி செய்யணும்? ஒன்றும் பண்ண வேண்டாம், நேராக போங்க. ஃபஸ்ட்டு விநாயகர் ஒரு அர்ச்சனை, அடுத்தது எம்பெருமான் முருகப்பெருமான் ஒரு அர்ச்சனை, தாயாருக்கு ஒரு அர்ச்சனை, அடுத்தது ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணி முடிச்சிட்டு அங்காரக பகவான் என்கின்ற செவ்வாய் பகவான் தனி சன்னிதானம் இருக்கும் குளத்துக்கு பக்கத்தில். அங்கே உள்ள அங்காரகனுக்கு அபிஷேகம் என்ன கிழமையில செய்யலாம் அப்படின்னாக்கா, அங்கே செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த நாள், செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானுக்கு உகந்த நாள். அந்த நாளில் போனீங்கன்னா கூட்டம் அலமோதும்.
அப்போ செவ்வாய்க்கிழமை விட்டுவிட்டு வார விடுமுறை நாட்கள் சனி ஞாயிறை விட்டுட்டு பாக்கி எந்த நாளில் வேணாலும் போங்க. ஏன் செவ்வாய்க்கிழமையில செஞ்சாதான் உசித்தம் அப்படின்றாங்களே, அப்படிலாம் கிடையாது. இறைவனை சரணாகதி அடைந்தால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்குமா? வெற்றி கிடைக்கும். நாம் என்ன பண்ண போகிறோம்? சரணாகதி சரணாகதி சரணாகதி. சரி, அப்போ எந்த நாளில் வேணாலும் செய்யலாமா? சனி ஞாயிறு கூட்டம் இருக்கும். ஏன்னா நம்மளை போல் எத்தனை பேர் சனி ஞாயிறுக்கு வருவாங்க. அதே போல் செவ்வாய்க்கிழமை ஒரு சில ஜோசியர் சொல்லுவாங்க, செவ்வாய்க்கிழமையில போய் பண்ணுங்க அப்படிம்பாங்க. அப்போ மற்ற நாள் இருக்குல்ல, மூணு நாள் போக பாக்கி நாள் அதில் போயிட்டு இந்த அஞ்சு ப சன்னிதானத்துக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு அங்கார பகவானுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு அங்கே உள்ள ஸ்தானிக குருக்கள்கிட்ட சொல்லிட்டு இதே மாதிரி எங்கள் ஜோசியர் சொன்னார், அபிஷேக திரவியங்களை குடிக்க சொன்னார் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட வாங்கி அந்த அபிஷேக திரவியங்களை குடிச்சிட்டு வாங்க. செவ்வாய் தோஷம் விளக்காகுமா? விளக்காகும். அடுத்தது அங்கே பக்கத்துலேயே ஒரு குளம் இருக்கும். அங்கே உள்ள மீனுக்கு உப்பும் பொரியும் வாங்கி போயிட்டு வாங்க. என்ன சாமி போயிட்டு வந்துட்டா உடனே செவ்வாய் வந்து விளக்கு விலகிடுவாரா அப்படின்னா அப்படி கிடையாது. ஜோதிடர் கண்ணை மறைக்கும். ஒரு சில டயத்தில் எப்படின்னு கேட்டிங்கனாக்க நம்ம பார்க்குற விதத்தில் தான் எல்லாமே இருக்குது. ஒரு தாய் தன் குழந்தைக்கு பால் கொடுக்கறத கலை கண்ணோட்டத்திலையும் பார்க்கலாம், காம கண்ணோட்டத்திலையும் பார்க்கலாம். அப்போ நம்ம பார்க்குற விதத்தில் தான் இருக்குது. அப்போ பார்க்கும்பொழுது செவ்வாய் தோஷ பரிகாரமான பிறகு அந்த செவ்வாய் தோஷம் நிறைவடைஞ்சிருது, செவ்வாய் தோஷம் பூர்த்தி அடைஞ்சிருது. அதனால் இந்த மாதிரி பண்ணினீங்க அப்படின்னாக்க உங்கள் வீட்டில் செவ்வாய் தோஷத்தினால ஏற்படுகின்ற திருமண தடையும் தாமதமும் விலகுமா? திருமண தடையும் தாமதம் விலகும். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தாக்க கீழே வர ஸ்க்ராலில் வர நம்பரில் எனக்கு கால் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் நான் கிளியர் பண்ணுறேன். நன்றி, நமஸ்காரம்.